சேலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அழகிரிநாதர் என்ற கோட்டை பெருமாள் திருக்கோவில். ஜோதிட சாஸ்திரத்தில் முதல் நூலான சமித்தையை எழுதியவர் பிருகு முனிவர். அனைத்து கலைகளிலும் வல்லுநரான பிருகு முனிவர் ஒரு முறை திருமாலை காண வைகுண்டத்திற்கு வந்திருந்தார். அப்பொழுது திருமால் மகாலட்சுமியுடன் பேசிக் கொண்டிருந்தார். முனிவரை கவனித்தாலும் கவனிக்காதது போல் நடித்த திருமால் மகாலட்சுமியுடன் பேசிக்கொண்டே இருந்தார். தன்னை திருமால் அவமதிக்கிறார் என்று எண்ணிய பிருகு முனிவர் கோபம் கொண்டு திருமாலுடைய மார்பில் எட்டி உதைத்தார். தனது கண் முன்னாடி கணவரின் நெஞ்சில் பிருகு முனிவர் உதைத்ததை கண்டு வெகுண்டு எழுந்த மகாலட்சுமி கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். பொறுமையுடன் இருந்த திருமால் முனிவரின் அகங்காரத்தை குறைக்க எண்ணி முனிவரின் பாதத்தில் இருந்த ஞானக்கண்ணை பறித்து அவரது சக்தியை இழக்கச் செய்தார். தவறை உணர்ந்த பிருகு முனிவர் தன்னை மன்னிக்கும்படி திருமாலிடம் வேண்டிக் கொண்டார். கோபித்துக் கொண்டு சென்ற தாயாரை எண்ணி தவம் செய்து வணங்கி வர மன்னிப்பு கிட்டும் என்று திருமால் சொன்னார். அதன்படி இத்தலத்திற்கு வந்த முனிவர் அங்கு தவம் இருந்தார். ஒரு நாள் வில்வ மரத்தின் அடியில் யாரும் இல்லாமல் தனியாக அழுது கொண்டிருந்த ஒரு குழந்தையை கண்டார். மிகவும் அழகாக இருந்த அந்த குழந்தைக்கு சுந்தரவல்லி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். அவள் பருவ வயதை அடைந்த போது அவளை மணம் முடிக்கும் தகுதி இறைவனுக்கு மட்டுமே உள்ளது என உணர்ந்த பிருகு முனிவர் மகாவிஷ்ணுவை வேண்டினார். அழகிரிநாதராக வந்த மகாவிஷ்ணு சுந்தரவல்லியை திருமணம் செய்து கொண்டார். பிருகு முனிவருக்கு அவர் வளர்த்து வந்த அந்த குழந்தைதான் மகாலட்சுமி என்று உணர்த்திய திருமால் தாயாருடன் காட்சி தந்தார். தாயாரும் முனிவரை மன்னித்தார். தனக்கு திருமண காட்சி தந்து அருளியதை போல இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள வேண்டும் என பிருகு முனிவர் வேண்டிக் கொண்டதால் இருவரும் இங்கேயே தங்கிவிட்டனர். Alagirinathar பெயருக்கு ஏற்றபடி அழகாகவே மூலவர் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். ஸ்ரீராமர் சீதையை மீட்க இவ்வழியே சென்ற போது அவருடன் வந்த ஆஞ்சநேயர் மணிமுத்தாற்றில் நீராடினார். அப்போது அழகிரிநாதரின் அழகை கண்டவர் மெய் மறந்து இங்கேயே நின்றார். ஸ்ரீ என்னும் தாயார் குழந்தையாக பிறந்த தலம் என்பதால் ஸ்ரீசைலம் எனப்பட்ட இவ்வூர் பிற்காலத்தில் சேலம் என மருவியது. சைலம் என்றால் புனிதமிக்க இடம் என்று பொருள். இத்திருத்தலத்தில் பெண் பார்த்து உறுதி பண்ணுதல் என்னும் சடங்கு அதிக அளவில் நடக்கிறது. பெண்ணை அவர்களது வீட்டில் பார்க்கும் மணமகன் வீட்டார் அழகிய நாதர் சாட்சியாக பெண்ணை தங்களுக்கு தரும்படி கேட்கின்றனர். இச்சடங்கை இத்திருத்தலத்தில் செய்வதால் மணம் முடிக்கும் தம்பதிகளுக்கு இல்வாழ்வு சிறக்கும் என்பது ஐதீகம். தான் என்னும் அகங்காரத்தில் நரம்பு புடைக்க பெற்ற பிருகு முனிவரின் அகங்காரம் அழிந்த தலம் என்பதால் இங்கு வணங்கிட நரம்பு தளர்ச்சி நீங்கும் என்பது ஐதீகம். பல நூற்றாண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இக்கோவிலின் சிறப்பான சிற்பக்கலைகள் பிரமிக்க வைப்பதாக உள்ளது. முற்காலத்தில் அழகிரிநாதர் கோவிலுக்கு முன்பு திருமணிமுத்தாறு கரை புரண்டு ஓடியது. திருமணிமுத்தாறில் நீராடி திருமாலை தினம் துதித்தால் துயரங்கள் அனைத்தும் தூர விலகி ஓடும் என்கிறார்கள் இங்குள்ள பட்டாச்சாரியர்கள். உருவத்தில் பெரியவரான நாமக்கல் ஆஞ்சநேயர் முதலாவதாகவும், இரண்டாவது கன்னியாகுமரி சுசீந்திரம் தானுமாலய பெருமாள் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயரும், மூன்றாவதாக சேலம் கோட்டை அழகிரிநாதர் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயரும் குறிப்பிடப்படுகின்றனர். யாருக்கும் தலை வணங்காத அனுமன் அழகிரிநாதர் அழகில் மயங்கி கொடிமரத்தின் முன் இருக்கரம் கூப்பி வணங்கும் நிலையில் காட்சியளிக்கிறார். எட்டடி உயரத்தில் மிக கம்பீரத்துடன் தன் தலையில் சிம்ம உருவம் கொண்டு இருப்பதால் தன்னை நாடி வரும் பக்தர்களின் இன்னல்களை போக்கி ஆனந்தம் அடைய செய்கிறார் இந்த ராமதூதனான ஆஞ்சநேயர். வைகாசி மாதத்தில் இங்கு நடக்கும் திருத்தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்றது. புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மூலவர் அழகிரிநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி தாயார்கள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கின்றனர். இத்திருத்தலத்தில் அழகிரிநாதர் ஸ்ரீ லட்சுமி தேவியை திருமணம் முடித்து திருமண கோலத்தில் காட்சியளிப்பதால் திருமணமாகாத ஆண் பெண் கோட்டை அழகிரிநாதரை மனம் உருகி வேண்டிக் கொண்டால் திருமண தடை விலகும், குழந்தை பேறு, நோய் நொடி இல்லாமல் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று வாழலாம் என்பது ஆண்டாண்டு காலமாக அழகிரிநாதரை வழிபடும் பக்தர்களின் நம்பிக்கையாகும். முக்கியமான திருவிழாவாக வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. பிரம்மோற்சவம், நவராத்திரி, பவித்ரோற்சவம், புரட்டாசி சனி மற்றும் ஆண்டாள் திருக்கல்யாண விழாக்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. ஆண்டாள் திருக்கல்யாணத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து பிரத்யோகமாக தொடுக்கப்பட்ட பூமாலை தருவிக்கப்பட்டு ஆண்டாள் அன்னைக்கு சூட்டப்படுகிறது. இவ்விழா காலங்களில் சேலம் நகருக்கு அருகில் உள்ள ஊர்களில் இருந்து பக்த கோடிகள் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். சேலத்தில் உள்ள வைணவ கோவில்களுக்கு எல்லாம் தலைமையாக கருதப்படுவது கோட்டை அழகிரிநாதர் கோவில். இக்கோவிலை சுற்றி செவ்வாய்பேட்டையில் பாண்டுரங்கநாதன் கோவில், பிரசண்ட வெங்கட்ரமண சுவாமி கோவில், ஆனந்தா இறக்கத்தில் லட்சுமி நாராயண சுவாமி கோவில், பட்டை கோவிலில் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவில், சின்ன திருப்பதியில் வரதராஜ பெருமாள் கோவில், கடை வீதியில் வேணுகோபால சுவாமி கோவில், சிங்கமெத்தையில் சவுந்தரராஜ பெருமாள் கோவில், நாகமலையில் சீனிவாச பெருமாள் கோவில், உடையாப்பட்டியில் சென்றாய பெருமாள் கோவில் என்று திரும்பிய திசையெல்லாம் கோயில்கள் இருப்பது வேறு எங்கும் இல்லாத சிறப்பு.
அருமையான ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Makkal Naatkaati யூடியூப் சேனலை இப்பவே Subscribe பண்ணிடுங்க.